இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. சரிங்களா, நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing தருவோம். அதனால் A I to K L calculations. இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டின்றது ஒரு ஸ்பெஷல் குழுக்கள். ஸோ பம்பரும் அதே புதன்கிழமையில தான் வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பம்பர் வருது, கிறிஸ்மஸ் பம்பர் வருதுங்க. ஸோ இதனுடைய ட்ரா நம்பர் நூற்றி இருபத்தெட்டு. எப்பயுமே பம்பர் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறோம், டபுள்ஸ் அதிகப்படியான கணக்கில் வருங்க. சரிங்களா, அதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றரை ரெண்டு வருஷம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை தான். சரிங்களா, பம்பர் அப்படின்னாவே டபுள்ஸ், அப்படி இல்லைன்னா அதனுடைய பவர் வரும். இப்போ ஒன்று அப்படின்னா ஒன்று ஒன்று அப்படின்னா ஒன்று ஆறு அந்த மாதிரி சொல்கிறோம். சரிங்களா, ஸோ அதிகப்படியாக டபுள்ஸ் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா, ஸோ லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுங்க. ஸோ இது வந்து பம்பரில் இருந்த லாஸ்ட். சரிங்களா, லாஸ்ட்டாக அடித்த பம்பரோடது முந்நூற்றி இருபத்தஞ்சி ஐநூற்றி இருபத்தி ஆறு. நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தாறு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி நம்ம ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருப்போம். சரிங்களா, ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ தான் சொல்லி அடித்து சொல்லியிருப்போம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா, உங்கள்கிட்ட கேட்குறது அதுதான். உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறது காசோ பணமோ கிடையாதுங்க. ஒரு ரெண்டே ரெண்டு சப்போர்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சப்போர்ட் லைக் பண்ணுங்கள். சரிங்களா, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி கஷ்டப்பட்டு நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு வின்னிங் வாங்கிட்டோம், ஒம்பது வின்னிங் வாங்கிட்டோம். சரிங்களா, அது என்ன போடாமல் இருக்குன்னு அந்த பக்கம் காமிக்கிறேன் நான். ஒம்பது வின்னிங் வாங்கியிருக்கோம் நம்ம. அதாவது நம்ம பதினஞ்சு நாள் வீடியோ போடல, மீதி இருக்கிற பதினஞ்சு நாளில் நம்ம வீடியோ போட்ட நாளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒம்பது வின்னிங் வாங்கியிருக்கோங்க நேத்தி வரைக்கும். இது இல்லாமல் டெய்லியும் டூ டி பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்காவது லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும், நம்ம guessing யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரியா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக ஃபேஸ்புக்லேயும் சரி வாட்ஸ்அப்லேயும் சரி நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா, ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒர்க் இருக்கீங்க, பிஸியில் இருந்தீங்க அப்படின்னா கூட அந்த டைமில் அவங்க அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் பிஸியில் தவற விட்டால் கூட அவங்க எடுத்து பயன்படுத்திப்பாங்க. அதுக்கும் சரி, மீதி ரெண்டு விஷயம் சொல்கிறேன் நான், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா தெளிவாக கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing குரூப் இதில் வந்து மிஷின் நம்பர் guessing எடுத்து கொடுப்பாங்க, சரிங்களா? இதில் வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்து கெ இந்த குரூப்பில் வந்து நம்ம எடுத்து கொடுப்போம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த வீடியோவை நம்ம ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக கேட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுவோம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் ஒரு அஞ்சு பேர் எடுக்கணும், சரிங்களா? அஞ்சு ஜோடி எடுக்கணும். ஏபிபிசி ஏசியில் அஞ்சும் ஏபிசி த்ரீடியில் அஞ்சும். இது எப்படி எடுக்கலாம் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த வீடியோவை தெளிவாக கேட்டு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவும் எடுத்துடலாம். இல்லை அதுக்காக தான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொன்னேன். அது மூலிமா நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறது மூலியமாகவும் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம், சரிங்களா? அது எப்போ பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுங்க. இப்போ ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு தான் ஆகுது அப்படின்றப்ப ரெண்டு ஐம்பது அந்த மாதிரி எதுக்கு கிடைக்கும் நமக்கு, சரிங்களா? ஸோ அதை மேட்ச் பண்ணிங்கன்னா நம்ம டெய்லியும் த்ரீ தட்டி தூக்கலாம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வின்னிங் இது போடல, இருங்க காமிச்சார வின்னிங் இது, சரிங்களா? வின்னிங் இதில் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம், எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேங்க. மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், அடித்து சொல்லியிருந்தேன். இந்த வார்த்தையை போய் கேளுங்க, ஜீரோ ஏ போர்டில் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன், சரிங்களா? ஜீரோ ஏ போர்டில் வருதுன்னு சொல்லியிருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பது, இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு. ஸோ ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு நம்ம சிங்கிள் போர்டில் நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஜீரோ மைண்டில் வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம், சரிங்களா? அதேமாரி அந்த ஜீரோ வந்ததுனால தான் அது கூட ஒரு ஒன்பதாம் நம்பர் சேர்த்தி போட்டிருந்தோம். ஸோ ஜீரோ ஒன்பது இங்கே ஏபிபிசிஎஸ்சியில் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு, சரிங்களா? அதேமாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம வின்னிங் வீடியோ இதுக்கு போட்டிருக்கோங்க, அதை கொஞ்சம் எல்லோரும் போய் பார்த்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ தொண்ணூற்றி எட்டு, சரிங்களா? இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஜீரோ தொண்ணூற்றி மூணு மிஷின் நம்பர் வந்தப்போ நிறைய போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஏபிசி ஒரு ஃபுல் வின்னிங் நம்ம வாங்கியிருப்போம், சரிங்களா? இதை நம்ம அண்டர்லைன் பண்ணியிருப்போம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க. ஜீரோ எண்பத்தி ரெண்டு கொடுத்துருப்போம். பட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது ஏழு எட்டு ஒன்று, சரிங்களா? ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டுன்னு வந்திருக்கு. இது எல்லோரும் கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் தாங்க. இதுக்கு கட் நம்பரும்பாங்க, அது ரெண்டாம் நம்பர். இதுக்கு பவர் நம்பர் ஆறாம் நம்பர். ஸோ இப்படி தாங்க நமக்கு மிஸ் ஆகிருக்கு. நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். ஏன் சிக்ஸ் டிஜிட் கூட ஜஸ்ட் பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறது அதுதான், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம், அது உங்களுக்கும் நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம சிங்கிள் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டு ஆறு ஏழு ஒன்று, பி போர்ட்லேயும் எட்டு ஆறு அஞ்சு ரெண்டு, சி போர்டில் ஒன்று எட்டு ஏழு அஞ்சு நாலு. எதுவும் வரிசையாக இருக்குன்னு நீங்கள் நினைக்க வேணாங்க. அப்படி புதுசாக வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் பாருங்கள், இங்கே நான் வரிசையாக எழுதிட்டேன் அப்படின்னா இங்கே ஏன் நான் எழுதணும், இல்லை இங்கே ஏன் நான் எழுதணும், யோசிச்சிங்க, புரியுதுங்களா? ஏழாம் நம்பரை நான் எல்லா போர்ட்லையும் எழுதியிருக்கேன், ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர் எல்லாத்துலேயுமே எழுதியிருக்கேன் நான். நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி ஜீரோ டு டென் அப்படின்னு அது யாரும் சொல்கிறது இல்லைங்க. பட் யாரும் அப்படி ஃபீல் பண்ணிக்க வேண்டாம், அந்த ஒரு காரணத்துக்காக அதை சொல்கிறோம். சரிங்களா? ஏன்னா நமக்கு என்ன ஃபார்முலா வருதோ என்ன இதில் வருதோ அதை எடுத்து கொடுப்போம். அதே மாதிரி ஃபஸ்ட்டு மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லி வச்சுருக்கோம் எல்லா இதுலேயுமே. சரிங்களா? ஃபஸ்ட்டு மூணு நம்பர் நான் மார்க் பண்ணுறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சி போர்டில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷனாக ஒரு எட்டாவது நம்பர் போகலாம். சரிங்களா? எட்டு போகலாம், ஏழு போகலாம், ஒன்று போகலாங்க. சரிங்களா? அடுத்து நாலு. ஸோ இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அஞ்சாம் நம்பர் நம்ம மிஸ் நம்பரை எம்சி நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு நம்பர் போயிடுச்சு அப்படின்னா இதுலேருந்து நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ தான் எட்டு ஆறு ஆறு அடிச்சிச்சு. ஸோ ஆறு எட்டு எட்டுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். இல்லைன்னா ஏழு ஏழு அந்த மாதிரியான வாய்ப்பு வரலாங்க. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசி ஏசி பார்த்தலாம். ஏபிபிசி ஏசி பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? அஞ்சு ஏழை பற்றி சொல்லியிருந்தோம். முடிஞ்ச ஏழு அஞ்சு இதெல்லாம் திருப்பி வச்சுக்கணுங்க. நம்ம சொல்லணும்ல, ஐம்பத்தேழு கொடுத்துட்டு எழுபத்தஞ்சு அடிச்சிச்சுன்னா சொல்லாதீங்க. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா போர்டு மாறி உட்காரும். அப்போ வந்து நீங்கள் திருப்பி வச்சுக்கோங்க. ஏன்னா எழுபத்தஞ்சு இருக்குது, ஐம்பத்தேழு இருக்குது, எண்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, அறுபத்தேழு, பதினேழு, பதினொன்று, எண்பத்தி எட்டு, ஜீரோ ஜீரோ. கண்ணு வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக அடித்த ரிசல்ட்டு தான் அடிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த ரிசல்ட்டில் இந்த நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் அடிச்சிருக்கு. அதனால் அதை கொடுத்துருக்கோம். முடிஞ்சால் எட்டு ஜீரோ கூட ஒரு பேர் எடுத்து யூஸ் பண்ணலாம். தொண்ணூற்றி எட்டு. சரிங்களா? பதினெட்டு பன்னெண்டுங்க, நாற்பத்தி நாலு முப்பத்தி மூணு. டபுள்ஸுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்த டபுள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று மூணு மூணு நாலு நாலு கொடுத்துருப்போம். இந்த எட்டு எட்டு ஜீரோ ஜீரோ வந்து பழைய இது வந்ததுனால கொடுத்துருக்கோம். ஸோ இது மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம கொடுத்துருக்க இந்த நம்பருங்க மேலே வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. ஸோ நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பம்பர் அப்படின்றதுனால மொதல் நாள் ப்ளே பண்ணுற எல்லாத்துக்கும் சொல்கிறேங்க. நம்ம குரூப்லேயும் ஃபஸ்ட் நாள் இன்றைக்கி தான். ஸோ சொல்கிற ரீசன் என்னென்னா பம்பரில் வந்து தாறுமாறாக தான் ரிசல்ட்டு வரும். அது உங்களுக்கும் தெரியும். அது வேறு ஒரு ஃபார்முலா அவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஆவரேஜாக யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ ஆல்போர்ட் பார்த்தரலாம். ஆல்போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான். ஒன்று லைக், இன்னொன்று ஷேர். சரிங்களா? ஸோ என் சேனல், என்னுடைய guessing, என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். சரிங்களா? ஒரு கமிட்மெண்ட் கொடுங்க நீங்கள்.
ஏன்னா ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, ஒரு இரநூறு லைக் தான் வருது, அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நம்மளோட guessing யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், அதாவது கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப் இருக்கும், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதெல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா அப்போ தான் நம்ம எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்குற சென்ட் பண்ணுற ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing சரி, மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். அதுக்காக நீங்கள் பண்ண வேண்டியது இந்த விஷயம், நம்ம சொன்ன விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஆல் போர்ட் பார்த்தலாம். ஆல் போர்ட் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு அதிகப்படியாக போகிறோம். அது கூட ஒரு ஆறாம் நம்பருங்க, சரிங்களா? ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், சரிங்களா? த்ரீ டியாக அமையணும் அப்படின்னா இந்த ஏ அஞ்சு ஆறு ஏழுன்னே வச்சுக்கோங்களேன், சரிங்களா? அஞ்சு ஆறு ஏழு அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் சிங்கிள் போர்டில் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக இதில் இந்த ரெண்டு போர்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான போர்டுங்க. நம்ம சப்போர்ட்டுக்கு ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். மொத்தம் மூணு நம்பர் தான் ஆல் போர்டு. சப்போஸ் இதுலேருந்து ரெண்டு நம்பர் வந்துருச்சு, இன்னும் ஒரு நம்பர் அப்படின்னு மூணாவது நம்பர் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜீரோ வரலாம், ஒரு ஒன்பது வரலாம். இதில் இந்த அஞ்சு நம்பர்ல இருந்தாங்க த்ரீ டி அமையும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர் பார்த்துடலாம். ஸோ நம்ம சில பேர் ஃபோர் டி இந்த மாதிரி கேட்குறாங்க. நம்ம என்ன வருதோ அதை அப்படியே எடுத்து கொடுத்துருவோங்க, சரிங்களா? கொஞ்சம் ஸ்க்ரீன்ஷாட்டில் ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம லிமிட்டாக நம்பர் எடுத்து கொடுத்துருப்போம். இப்போ ஒரு சிக்ஸ் டி நம்பர் வருதுன்னா நான் எல்லாத்தையும் சிக்ஸ் டியாக கொடுக்க மாட்டோம். ஒரு ஃபோர் டி ஃபைவ் டி அந்த மாதிரி குறைச்சி கொடுத்துருப்போம். ஸோ அந்த மாதிரி அதற்காக தான் ஸ்க்ரீன்ஷாட்டையும் கொஞ்சம் பயன்படுத்திக்க சொல்கிறோம் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு அஞ்சு எட்டு, சரிங்களா? எழுபத்தி ஏழு ஐம்பத்தெட்டுங்க, ஏழ்நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஸோ இதை தான் வந்து நான் ஜீரோ ஐம்பத்தேழுன்னு போட்டிருக்கேன், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு, அதாவது முந்நூற்றி எண்பத்தி மூணு. இந்த முந்நூற்றி எண்பத்தி மூணுக்கு தான் நம்ம வந்து எட்டு ஜீரோ எட்டுன்னு போட்டிருக்கோம், சரிங்களா? இந்த தொள்ளாயிரத்தி பன்னெண்டு ஒரு ஃபாலோவிங் நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு அறுபத்தாறுங்க. இப்போ தான் எம் எட்டு ஆறு ஆறு அடிச்சிச்சு. இப்போ நமக்கு நாலு ஆறு ஆறு வந்திருக்கு. ஸோ அதனால் நம்ம இந்த நம்பர் மேலே கணக்கு வச்சுக்கோங்க. எழுபத்தி ஆறு அறுபத்தி நாலு, சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரும் ஒன்று தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி தான் நம்ம லிங்க் எடுத்து பக்கத்தில் எழுதியிருப்போம். ஸோ அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி அறநூற்றி பதினேழு ஒரு ஃபாலோயிங் நம்பர். இது ரெண்டு நம்பருமே நீங்கள் இன்றைக்கி மைண்டில் வச்சுக்கோங்க. வந்துட்டு தான் இருக்குது, ரெகுலராக வந்துட்டுருக்கு. ஸோ நேற்று ஒரு ஒன்பது அடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஏழு ஒன்பது ஒன்பது அந்த மாதிரி வரலாம். ஏன்னா நம்ம டபுள்ஸ் பேட்டர்னில் தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஜீரோ ஜீரோவோ ஒன்பது ஒன்பதோ எட்டு எட்டோ அந்த மாதிரி தான் அதிகப்படியான கணக்கில் மேலே வந்திருக்குன்னு நம்ம சொல்லியிருப்போம். அதுக்காக சொல்கிறோம், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நாலு ஆறு ஆறு கொடுத்துருந்தோம், இங்கே ரெண்டு ஆறு ஆறு. அந்த எட்டு ஆறு ஆறுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அந்த எட்டுக்கு பதிலாக அந்த ரெண்டு பேட்டர்ன் ரெண்டு நாலு ஆறு அந்த மாதிரி பேட்டர்ன் சொல்கிறோம்.
அதேமாதிரி ஒன்பது ரெண்டு ரெண்டு, சரிங்களா? ஒன்று ரெண்டு ரெண்டும் நம்ம ஒரு ஃபாலோவிங் நம்பர் நமக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி அஞ்சு அறுபத்தி ஒம்பது, அதாவது ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. இதை தான் வந்து நம்ம நானூற்றி ஐம்பத்தொம்போதுன்னு போட்டிருக்கோம். நூற்றி எண்பத்தாறு நூற்றி எண்பத்தாறு நூற்றி அறுபத்தெட்டுன்னு ஒரு இடத்துல போட்டிருப்போங்க, கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? அதையும் நம்ம மார்க் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள், இதையும் மார்க் பண்ணிடுறேன். இந்த நம்பரை பற்றி தான் நம்ம மேலே பேசியிருந்தோங்க. எட்டு ஜீரோ ஜீரோ எட்டு ஜீரோ ஜீரோ எட்டு, சரிங்களா? ஒன்று எட்டு எட்டு இல்லை ஜீரோ ஜீரோ வரணும், அதுக்காக இது கொடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம மிஷின் நம்பரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதனுடைய இதை வச்சு ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க ஏன் இந்த நம்பர் நான் கொடுத்துருக்கேன் அப்படின்றது தெரியும். அதேமாதிரி ஒன்பது ஒன்பது எட்டு வந்தது அப்படின்னா நம்ம மேலே ஏற்கனவே ஏழு ஒன்பது ஒன்பதுன்னு பார்த்தோம், சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஒன்பது ஒன்பது எட்டு, இந்த ரெண்டு நம்பர் இந்த மாதிரி மேட்ச் பண்ணுங்கள் நீங்கள், சரிங்களா? அது கூட ஒம்பது எட்டு கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் ஏழு ஒம்பது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக சொல்கிறோம். முப்பத்தெட்டு முப்பத்தி எட்டு எழுபத்தி ஒம்பது, அதாவது எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தெட்டு, இப்போ தான் முதல்ல தான் சொல்லியிருந்தேன், நம்ம நூற்றி எண்பத்தாறு ஒன்று வந்திருக்குன்னு சொல்லியிருந்தோம், அதனுடைய நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே வந்து நம்ம ஒன்று எட்டு ஆறுக்கு பதிலாக நாலு, சரிங்களா? அறுபத்தி எட்டு நாற்பத்தி ஏழு, இது ஒரு நம்பர் ரெண்டு நாளாக சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி அடிக்கும் திருப்பி அடிக்கும்னு சொல்லிட்டு இருக்குங்க. அந்த நம்பர் மீண்டும் வந்திருக்கு, கண்ணு வச்சுக்கோங்க. இது எல்லா பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா அது தான் இருக்கும், அதனால தான் அதை வரிசையாக எழுதியிருக்கோம், சரிங்களா? எழுநூற்றி இருபத்தி அஞ்சு முப்பத்தி மூணு இருபத்தஞ்சு, சரிங்களா? எழுநூற்றி இருபத்தஞ்சு முந்நூற்றி இருபத்தஞ்சு, இதே மாற்றி நம்ம இங்கே எழுதியிருக்கோம் ஐநூற்றி இருபத்தி மூணு. எல்லாம் ஒரே நம்பர் தாங்க, போர்டு மட்டும் சேஞ்ச் பண்ணி வச்சுருப்போம் நம்ம. நீங்கள் சிங்கிள் போர்டை வச்சோ இல்லை உங்கள் கணக்கில் வரதை வச்சோ அதை மேட்ச் பண்ணுங்கள். ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் அறநூற்றி பதினேழு அப்படின்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு, இங்கே அறநூற்றி எழுபத்தொன்று வருது. இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா ஏன் கொடுத்துருக்குன்றது புரியும். இரநூத்தி அறுபத்தி நாலுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ இருபத்தி மூணு, இது ரொம்ப நாளாக வந்துட்டு கூடிய ஒரு ஃபாலோயிங் நம்பர், சரிங்களா? இந்த அண்டர்லைன் பண்ணுறது மேலாம் கன்ஃபார்மாக நீங்கள் ஒரு கன்ஃபார்ம் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க, சரிங்களா? நாலு ஒன்று ஒன்று. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நம்மளோட guessing நம்ம வந்து இந்த மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்பதாவது வின்னிங் கொடுத்துருக்கோம். எத்தனாவது வின்னிங் கொடுத்துருக்கோம்? ஒரு ஒன்பது ஏபிசி வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோங்க. எம்சி guessing குரூப் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். பதினஞ்சு நாள் நம்ம வீடியோ போடல, சரிங்களா? பதிமூணு நாளாக பன்னெண்டு நாளாக வீடியோ போடல. அப்படி இருந்து இவ்வளோ வின்னிங் நம்ம கொடுத்துருக்கோம். சப்போஸ் நம்ம வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு இருபது வின்னிங் பக்கமாக நம்ம தொட்டிருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஆவரேஜாக பத்து டு பதிமூணு வின்னிங் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம் எல்லா மாதம். இப்போ கடந்த நாலு மாதமாக அதான் நடந்துகிட்ருக்கு. ஏபிசி ஃபுல் வின்னிங்கை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். பத்து வின்னிங் தான் மாதம் கொடுக்குறீங்களா, டெய்லியும் டூ டி வின் பண்ணுறோம், சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப் இருக்கும், அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் guessing சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.